சந்தையில் எங்கள் அம்மா உட்காந்துருந்து.
வீடு
வீடு வாசல்ல வந்து படுக்கலாம். பூட்டிடுவாங்கல்ல?
வீட்டில் காற்று மணி தெரியாது. மணி இருக்காது. காற்று
கீழே பூட்டிடுவாங்கல்ல?
கீழே போயிட்டு.
வீடு வாசல்ல அதுங்க அழகா எங்க வந்து படுக்கலான்ட்டு. இந்த கொத்து.
ம், பார்த்துருக்கேன்.
கத்தாழை செடி.
மயில் எங்கேயோ கத்துதுமா. ம், இது கத்தாழ இல்லைம்மா.
ம். கத்தாழையில இந்த பழமெல்லாம் அருமையாக இருக்கும்.
கத்தாழை செடி.
கத்தாழை பழம். பழம் இல்லை.
இதுக்கு வேற பேர் சொல்லுவாங்க. அது முள்ளு பயங்கரமாக குத்தும். இதில் ஒரு பழம் வரும் பாரு, செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். அந்த பக்கம் கத்துது மயில்.
ஆமாம், தோப்புக்குள்ளே தான்மா இறங்கியிருக்கு.
ம். அது பறந்துட்டு வந்து இங்கோட படுத்து கிடக்குது நைட்டு.
ஆவாரம் செடி.
ம்.
ஆவாரம் செடி.
ஆ.
இந்த செடி ஆவாரம் செடி.
ஆ, வியாபாரம் பண்ணு.
இது ஆவாரம்,
இது மழை பெஞ்சதுனால காஞ்சி போச்சு.
ஆவாரச்செடி.
இப்போ கல்லில் தானே இவ்வளோ வருது.
ம்.
வேப்ப மரம் ஒன்று தான் தலதெல்லாம் குத்துது. அரச மரம் கூட காஞ்சி போச்சு. கீழே தனியான தனி ஒன்றா மக்கள் ஊர் அங்கிட்டு ஏறி கூட உட்காந்துக்கலாம்.
ம்.
ஆந்திராவில் மழை வருதுன்னு
ம்.
லட்சம் பேர் உட்காந்துக்கலாம்.
இந்த திருவாரூரத்தில்
ஆ.
இந்த திருவாரூரத்தில்
ஆ, இதான் ஆட்டோ வராதுன்ற மாதிரி ஆட்டோ ஓட்டுவோம்.
திருவாரூர்
இந்தா பாரு, இந்த ஊர்ல இதான் இங்கே ஆட்டோவில் வந்துடலாம்.
எந்த ஆட்டா?
இந்தா பாரு.
சரியா?
ஆ.
ஏய், நீ காட்டுக்கு போகிறீங்க.
ஏ ஆமை பெருக்குதுல்ல.
நீங்கள் காட்டு போன் இருக்குது.
ஆ. ஆ.
தேவையில்லாம வருவாங்க.
ஆ.
இதான் வாடகை கொடுத்தீங்கன்னா 50 100 ரூவா வாங்குவாங்க.
அதுதான் சரி.
யார் இருக்குது? நம்ம ஆட்டோ வருது.
8 மணிக்கு வராங்க. இங்கதான் வந்து கல்லெடுக்கலாம் போல. ஐயம்பாளத்தை பக்கம் கல்லெடுக்கணும். அம்மா, ஐயம்பாளத்துல முறுக்கு வீடுன்றது இன்னைக்கும் பார்த்துருக்கேன். ஐயம்பாளையம் அங்கிட்டு நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்டு அதுவுமே அது வந்து மட்டும் இப்போ வாடி இடம் வந்து எனக்கு தெரியுது. மக்களை விற்கிறாங்க, வேலை கண்டுபிடிச்சிட்டாங்க.
நம்ம ஊர் புதூரை தாண்டியெல்லாம் அங்கிட்டு வீடு கட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி இங்கிட்டும் அப்படியே கட்டிட்டு வராங்க.
ஆ.
இந்த வரைக்கும் பூரா.
ஆமா, அங்க வேற.
ஆனால் இந்த வீடு இருந்த இடமெல்லாம் வயக்காடாக இருந்திருக்கும்.
ஆ, தோட்டம் இருக்குது. எங்க ஊர்ல உங்களுக்கு தான் பூரா வந்து வாங்கிட்டு வந்து சரியான இடம். ஏ வாயே, இன்னைக்கு வண்டியே ஓட்டல. வண்டியை எண்ணிட்டு போயிருக்கேன். ம்.
அம்மா இது அரச மரம் தானே?
ம், அரச மரம்.
இதோட இலை மட்டும் ஒரு அழகுல, தனி அழகு.
ம். தேங்காய் மரம். இதில் தாண்டி வீரசன் உருளைக்கிழங்கு எடுக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. அந்த காலத்துல இதுல தான் சுண்டல் வச்சு, சுண்டல், வேர்க்கடலை, பச்சைப்பயிறு.
இலை வாழை இலை விட அதிகமாக இருக்காது.
ம். இன்னும் பெரிய மரம்னா பெரிய இலையா இருக்கும்.
பெரிய இலை.
அதுல மடிச்சு தருவாங்க.
ஆமாம். ஆத்தூரில் ஒரு இலை, பெரிய பெரிய இலை விழுந்துச்சு.
ம்.
அப்பா, சரியான மழை. நல்லா இந்த ஊரே இருந்துட்டு இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
ம். இன்னும் நெறைய மலைய பார்க்க வேண்டியது இருக்கு.
இந்தா தேங்காய் குடன்னு
ம்.
பக்கத்தில் ஒரு தேங்காய் வரும்.
இல்லம்மா, இப்ப அங்கிட்டு தானம்மா எடுத்தோம். இங்கே ஒண்ணு இருக்கு.
நான் இங்கிட்டு ஒரு குடனு.
ஆ.
கீழே வா, இந்த
இன்னும் அப்படி போகும்போது அப்படியே காட்டுறேன்.
வாங்க வாங்க. இந்த அவர் வாட்டு படுத்துக்கிடுவார்கள்.
இது வேற காமிச்சு விட்டுட்டோம்.
வீட்டில் வந்து இதில் படுத்து தூங்கு. ஏன்னா அவன் படுத்து.
இல்ல, இங்க பாம்பு இப்ப ஆள் நடமாட்டம் அதிகமா இல்லாட்டி பாம்பு இருக்கும்மா.
பாம்பு கோயில் இல்லாத இடம் பாம்பு.
மலைக்குள்ளன்றனால கன்ஃபார்ம் இருக்கும்.
பாம்பு இல்லாத இடம் இல்லை.
ம்.
நான் வந்து ஆளுக நடமாடுற வாசனை தெரிஞ்சு வராது.
ஆமா. நாகம்மா வேற இருக்குல்ல.
ம்.
வெயில் இருக்கும்போது வந்தோம். வெயிலே போயிருச்சு.
ம். இந்த கோரை தான் பாய் பின்னுற கோரை.
இது இதுவா?
ஆமாம், பாய் பின்னுவாங்க. இதை அறுத்துட்டு போய்
ம்.
கூரை மேய்வாங்க. கூரை வீடு இருக்குல்ல, கூரை வீட்டுக்கு இது பயன்படும்.
ம். ம். ம்.
அந்த காலத்துலலாம் இதைத்தான் அறுத்துட்டு போவாங்க. வண்டி வண்டியாக போய் வீட்டில் போய் கட்டி கட்டி சொருகி சொருகி கூரையில் போட்டோம்னா ஒழுகாமல் இருக்கும்.
ம். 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 அங்க பாரும்மா, ஆடு போகுது பாரும்மா வரிசையா.
ஆ.
இங்கேருந்து பார்க்க பாரு எறும்பு போற மாதிரி இருக்குல்ல.
ஆ.
வா, செம்மையா இருக்கு.
மாடு, ஆடு இல்லை, மாடு, கெடமாடு.
ஆ. கெடமாடா?
ம்.
இங்கேருந்து பார்க்க நம்ம கண்ணுக்கு ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கு.
எறும்பு மாதிரி இருக்கிற. அப்பா, இந்த மாதிரி காற்றெல்லாம் கிடைக்கணுமே இல்லை? செம்மையாக இருக்குமா. கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கு. ம்.
கீழே
ம்.
வாரக்குள்ள வாரக்குள்ள வீடு.
ம். இந்த சுற்று வட்டாரத்துலேயே அந்த இடம் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ம்.
பங்களா.
எங்களை தேங்காயோட குடன்.
ம். தேங்காய் குடோன். நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
இதுதானே கோர புல்லு, கோர புல்லு. அப்பெல்லாம் இந்த அவங்க வீட்டுல எல்லாம் ஆத்தூர் இல்லை.
அடிக்கிற வெயிலில் காஞ்சிருக்கு. இது கொய்யா மரம் தானா இல்லை வேற மரமாம்மா? பார்க்கனா கொய்யா மரம் மாதிரியே இருக்குது.
இல்லை, கொய்யாக்கல்ல.
கொய்யா கல்லையில்.
இந்த இதோட சேர்ந்து.
ஆ, அது இலை வந்து கொய்யாக்காய் மாதிரியே இருக்கு. இது தண்ணிக்காக இப்படி ஏற்றி விட்ருப்பாங்களாம்மா? ஆ, இந்த பைப்பு. ம்.
ஆ, தண்ணி.
தண்ணிக்காக.
மோட்ரு போட்டால் தண்ணி மேலே வந்துடும்.
ஆமாம் ஆமாம். இந்த தண்ணிக்குனே தொட்டி வச்சுருக்காங்க பாரு.
அங்கே.
நல்ல விசேஷ நாள் அன்னைக்கு தண்ணி நெப்பி வேலை பார்ப்பாங்க போல்.
ஆமாம். ஆ. இதுக்குள்ளே தான் போகணும்.
ம். இது இல்லைம்மா.
ஏய், இதுக்குள்ளே தான் போகணும்.
இதுக்குள்ளே இல்லை, இதுக்குள்ளெல்லாம் போகல.
ஆ.
அது அங்கே இருக்கு.
ஏய், இது
நம்ம இதுக்குள்ளே போகலாமா? ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்பா, எங்கே இருக்குது?
அதுதான் பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வந்தா கூப்பிட்டு கொண்டு நல்லா
ம்.
ஜானு, ஏய், இந்த பல்லுக்கு தலை.
இந்த இல்லையா?
ஆ, பால் வருது.
அப்படியாம்மா?
பல் வலிக்கு.
மென்று இருக்கிறது. ஆ,
வாங்கி வச்சுக்கோமா, தேவைப்படும்ல.
பல்லு வலிதான். கூட்டிகிட்டு போகலாமா?
சரி, உனக்கு வேணுமா? ஆ, உனக்கு வேணுமா?
பல்லு வலி தானே? ஆமாம், ரெண்டு தலை பிடிக்கிட்டு வாங்க. சொத்த பல்லு, பல்லு வலிச்சா இந்த இலையை மெண்டா சொத்த பல்லு வராது. சொல்லவா அம்மா?
இந்த இலைய பறித்து சொத்த பல்லுக்கு சாப்பிடுவாங்களா?
சொத்த பல்லு வலிச்சா இதை மென்று துப்பிடணும்.
சொத்த பல்லு.
வாநீராக வரும், அப்புறம் பல்லு வலியே வராது. பார்த்தியா, நம்ம கொய்யாப்பழம்
ஆமாம்.
கண்டுபிடிச்சிட்டாரு.
இது இந்த இலையா?
ம்.
சொத்த பல்லு, பல்லு வலிக்கிறவங்க.
இதை மென்று துப்பிட்டா பல்லு வலியே வராது.
பல்லு வலி வராது. அவ்வளோ சக்தியான இலையாம்மா அது? இதெல்லாம் இந்த மாதிரி இலைங்கெல்லாம் மலைங்களில் தான் கிடைக்குதுல்ல?
ம். வேணாம். வேறு கார வீட்டில் உட்காந்தது மாதிரி உட்காந்துருக்காரு.
மலை.
வீட்டில் கார வீட்டில் உட்காந்தது மாதிரி இருக்குது. வீடு கூட இப்படி இல்லை. ஆ? மழை வந்தால் சரியான அடிச்சு மழை பேஞ்சிச்சுன்னு அப்படி உட்காந்து பார்க்க அழகா இருக்கும்.
செம்மையா இருக்கும்.
எடுத்தாலும் அருமையாக இருக்கும்.
அதாம்மா அதான் பசங்கெல்லாம் மேலே ஏறி வந்து உக்காந்துக்கிட்டு இங்கே உக்காந்து பார்ப்பாங்க போல.
அப்போ இப்போ நம்ம வந்த நேரம் மழை கட்டி கட்டின்னு ஊற்றணும் முடியும்.
ம்.
ஊற்றுனா அந்த கீழே மேலேயும் எல்லாம் எடுக்கும்.
நனைஞ்சிட்டு தான் உட்காரணும் அப்போலாம்.
ஆ,
நனைஞ்சிட்டு தான் உட்காரணும்.
நனைஞ்ச என்ன நனைகிறதுக்கு நனையாம உட்காந்துருக்கலாம்.
மழை வர போகுது.
நல்ல இடம்தான்.
ஈஸ்வரா.
தண்ணி மட்டும் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம்.
தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு.
தண்ணி ஒரு பாட்டில் வாங்காம வந்துட்டோம். தண்ணி பாட்டில் ஏறிட்டு தண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ஏறும்போது மூச்சு வாங்குச்சு, இப்போ இல்லை. ஆ. ஒவ்வொரு பாறைகளும் பாரேன்.
ஐயோ, ஐயம்பாளத்தில் மூட்டு வீடு இவ்வளோ அழகான வீடுலாம் நான் இப்போத்தானே பார்த்தேன். பார்த்துட்டு கூட இல்லை மினிஸு.
ம். அங்க இருக்கிறது ஐயங்கோட்டையம்மா?
ம்.
எங்கம்மா ஐயங்கோட்டையக்கா? ஐயம்பாளையம் தான் தெரியுது. அங்க தூரமா இருக்குல்ல? பாட்டு பாடுறது அங்கதானம்மா?
ம்.
டைம் சொல்லும்.
ஐயம்பாளையம்.
ஐயம்பள்ளி இல்லைம்மா.
ம், ஐயம்பாளையம் சொல்லுவாங்க பாரு.
5 மணி.
4 மணிக்கு அடிச்சிச்சிடியே.
ம் ம்.
சின்ன முத்தாளமும் பெரிய முத்தாளமும்.
4 மணி. ஆமா, மலையில ஏறும்போது 4 மணி. இப்போ 5 ஆயிடுச்சு.
ஆமாம், இறங்க 1 மணி நேரம் ஆச்சு.
ம். கொஞ்ச நேரம் அப்படி உட்காருவோம். அப்பா.
இந்த மாடு ஒரு பேர் இருந்துச்சு, கிட மாடு.
எங்க?
இந்த வருது அங்கேருந்து மேய்ச்சி இப்படி வருது வேறு.
ஆமாம்மா, அங்க பார்த்த மாடு அங்கேருந்து நடந்து வந்துடுச்சு பாரு.
வாங்க போலாம். வாங்க போலாம்.
ம்.
நீ ஏன் உட்காந்து கிடக்குற? மீன் குடிக்கலாமா? மீன் குடிக்கலாம்.
இதுதாம்மா ஐயம்பாளையம். Hi. Hi mister Anand. பார்க்குறீங்களா? பின்ன வரைக்கும் நீ தான் பார்த்துட்டு இருந்தியா? அப்போ விட இப்போ ரொம்ப அழகா இருக்கு. இது ஐயம்பாளையங்க, ஐயம்பாளையம். அழகா இருக்கா? நாங்கள் வந்து எடுத்துட்டு கிளம்பிட்டோம். 4 மணிக்கு வந்தோம்.
என்ன ஆனந்த் சாப்பிட்டீங்களா? வரேன் வரேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆனந்த் சாப்பிட்டீங்களா? பதிலே காணோம்.
மழை பெஞ்சிச்சுன்னா பாரு.
ம். இந்த ஆமாம், பாறை முழுக்க தண்ணியா செம்மையாக இருக்கும். ஆனால் யாருமே பாரேன் காணோம். தினமும் வரேன் வரேன் வரேன். ஹலோ, என்ன ஆனந்த் பார்க்குறீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், பதிலை காணோம். தண்ணி தாகம் எடுக்குது. சரி, ஓகே, பாய். லைவை முடிச்சுக்கலாம். Hi Chandran, hi hi hi. Live முடிக்க போகும்போது வராங்களா? வராங்களே.
ம். 2008ல கட்டி
கருப்பசாமி.
16 வருஷம் ஆச்சு. இந்த கட்டி 16 வருஷம் ஆகுது. இந்த 2008ல் கட்டியிருக்காங்க.
16 வருஷம். 2008.
ஆ. வீடுதான், வீடு இருக்குதான். ஏய், நிறைய பேர் பார்க்குறாங்க. லைவாக போட்டுட்டு இருக்கேன். எனக்காக பார்க்குங்க, பார்க்க முடியாது. ஏன் பார்த்தாங்க? சுற்றி இல்லைன்னா நல்லா பார்க்க முடியும். லைவாக பாருங்க. லைவ் பாருங்க பாட்டி.
மா மா மா.